Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கார்த்திக் கண்ணன் அப்படிங்கிறவர். என்ன பிரச்சனைனா, எண்ண ஓட்டம் அதிகமாக இருக்கின்றது, மனக்குழப்பம் அதிகமாக இருக்கின்றது, மன அமைதியின்மை, யாரிடமும் அன்பு செலுத்த முடியாத ஒரு நிலை, அதனால் குழப்பமான மனநிலை. இது நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒருவர் கேட்ட கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது, கேட்டவருக்கும் பயனுள்ளதாக அமைகின்றது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஆங்ஸைட்டின்னு சொன்ன மாதிரி எதிர்பார்ப்பு, நம்முடைய வாழ்க்கை முறை, நாம் நினைத்ததை அனைத்தையுமே வாழ்க்கையில் அடைய முடியாது, அதற்காக ஒரு முயற்சி. அப்போ இந்த மாதிரி வருகின்ற பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகளில் நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரிங்க தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய நிலையும் மனக்குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். நம்ம உடம்புக்குள்ளேயே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இப்போ நாம் அறியாமலேயே நெகட்டிவ் எனர்ஜியை சேர்த்து வச்சுருக்கோம், அதையே நம்ம பிரெயின்லேருந்து செயல்படுத்திகிட்டே வரோம். இப்போ நம்ம இந்த முத்திரைகள் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, இந்த யோக பயிற்சிகள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இது வரைக்கும் மனக்குழப்பம், அந்த negative thoughts, எதிர்மறை எண்ணங்கள், அமைதியின்மை, அதெல்லாம் கிராஜுவலாக வெளியே போக ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புக்குள்ளேயே பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அந்த நேர்முகமான எண்ணங்கள், அந்த அற்புதமான அதிர்வலைகள், அந்த எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக பரிணமிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்னால் எதையும் சாதிக்க முடியும், எந்த சூழ்நிலையிலும் நான் நிச்சயமாக மனக்குழப்பம் இல்லாமல் சிறப்பாக வாழ்வேன். இதற்கு என்ன வேணும்னா, முதல்ல நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கிடணும். அதான் யோகம் அப்படிங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த உடலை நேசிக்கின்றோம், உடலுக்குள் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை நேசிக்கின்றோம். இந்த உடலையும் உள்ளுறுப்புகளையும் மனதையும் இயக்குகின்ற உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை நேசிக்கின்றோம். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய இந்த இறைத்தன்மையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லோரிடமும் அன்பாக பழக முடியும். இப்போ எல்லோரிடமும் அன்பாக பழக முடியலன்னு கேட்டிருக்காங்க. காரணம் மனக்குழப்பம். அப்போ இன்றைக்கு நாம் செய்கின்ற இந்த முத்திரை பயிற்சிகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வரலாம். வாழ்நாள் முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. 48 நாட்கள் வரைக்கும் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மனக்குழப்பம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், தெளிந்த சிந்தனை கிடைக்கும். உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறையாற்றலை உணர்ந்துட்டீங்கன்னா எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய நிலை கிடைக்கும். நம்மிடம் என்ன உயிராற்றல் இருக்கின்றதோ அதே தான் நாம் பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றது.
அப்போ மனக்குழப்பம் இல்லாமல் வாழக்கூடிய, மன அமைதியோடு வாழக்கூடிய, தன்னை உணரக்கூடிய எளிமையான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரைக்கு வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது உங்களது உணர்வு நம்ம மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கவலை அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். அந்த மூச்சு வெளியே போகும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, மனசில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த மூச்சு மெதுவாக உள்ளே இழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றேன். அது உடல் முழுக்க நல்ல பிராண சக்தியை கொடுக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே, வலது கை மேலே, இந்த 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நம் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், டென்ஷன் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், டென்ஷன் நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள் கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க, 4 விரலும் அடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. அந்த மூச்சை வெளியே விடும் பொழுது நமது உடல் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், கவலை நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல் முத்திரை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், அழுத்தம் நீங்குகின்றது. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், கவலைகள் இந்த முதிரையின் மூலமாக நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், டென்ஷன் இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவிரல் உள்ள வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பான நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கவலை இந்த முதிரையின் மூலமாக நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளி தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் எல்லாம் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, எந்த ஒரு கவலை இல்லை. எனது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்குகின்றது. நல்ல பிராணசக்தியை பெற்று சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை 2 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எல்லா மனிதர்களுக்கும் உகந்த பயிற்சி. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இல்லாத மனிதர்களே இல்லை. அப்போ அந்த பயிற்சியை நம்ம அழகாக எடுத்துக்கிட்டோம்னா மனக்குழப்பம் நீங்கும், டென்ஷன் நீங்கும், ஸ்ட்ரெஸ் நீங்கும். எல்லோரிடமும் அன்பு செலுத்துவோம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் ஒவ்வொரு நேயர்கள் கேட்ட கேள்விக்கு உரிய தீர்வோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.